يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் மஆரிஃபுல் வஹீ மக்தப் பாடத்திட்டம். மஆரிஃபுல் வஹீ என்ற அழகிய பெயரை தாங்கியிருக்கும் மக்தப் பாடத்திட்டம் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. நூலின் பெயருக்குரிய பொருள் நூலில் எங்குமே சொல்லப்படாததால் வஹீ தொடர்பான கற்கைகள் என்று மொழிபெயர்ப்பது பொருத்தமென நான் கருதுகின்றேன். இஸ்லாமிய வரலாற்றில் மக்தப் என்ற சொல் பரிச்சயமானதுதான். ஆனால் இலங்கை அல் குர்ஆன் மத்ரஸா வரலாற்றில் முதன்முறையாக ஜம்இய்யாவால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதெனினும் அப்பதத்திலிருந்து எதிர்பார்க்கப்படுவது என்னவென்று நூலில் எங்குமே தெளிவுபடுத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஜம்இய்யா தன்னை அறிமுகம் செய்வதற்கு எடுத்துக்கொண்ட 4 பக்கங்களில் ஒரு சிறு பத்தியிலாவது காரியாலயம் அல்லது மேசை என்ற பொருள் கொண்ட மக்தப் என்ற அரபு பதம் பற்றிய எண்ணக்கருவை விளக்கியிருக்கலாம். முதலில் மஆரிஃபுல் வஹீ மக்தப் பாடத்திட்டத்தின் பதிப்புரையை நாம் நோக்குவோம். ஏற்கனவே ஆங்காங்கே நாம் கூறியவற்றுக்கு மேலதிகமாக பதிப்புரையில் பின்வரும் அம்சங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். ஜம்இய்யா எடுத்து வரும் முயற்சிகளில் பாரிய ஒன்றாக மக்தப் புனரமைப்பு திட்டம் உள்ளது. எதிர்பார்க்கப்படும் வெற்றி அல்லாஹுவின் உதவியை அடுத்து பெற்றோரின் உறுதுணையில் அமைந்துள்ளது. ஜம்இய்யா நமது நாட்டிலும் மக்தபுகளின் புனரமைப்பினை மிகச் சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றது. இதனை வெற்றிகரமாக செய்து கொள்ள தேவையான முறையில் 5 ஆண்டுகளுக்கான பாடத்திட்டம் தயாரிக்கப்பட்டு அதற்குரிய கிதாபு நூல்களும் எழுதி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் மக்தப் முஅல்லிம் ஆசிரியர்களுக்கான பயிற்சியும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் ஒரு பிள்ளை குறுகிய காலத்தில் அல் குர்ஆனையும் இஸ்லாமிய தர்பியா நெறிகளையும் குர்ஆனின் மொழியான அரபு மொழியையும் சில ஆரம்பங்களையும் தெரிந்து கொள்ள வழி பிறக்குமென எதிர்பார்க்கின்றோம். இவை பதிப்புரையிலிருந்து பெறப்பட்டவையாகும்.
பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்களாக நூலின் உட்பகுதியிலும் பின் அட்டையிலும் 2 கட்டங்களில் தரப்பட்டுள்ள தரவுகளில் கீழ்காண்பவை குறிப்பிடத்தக்கவை என நான் கருதுகின்றேன். இப்பாடத்திட்டத்தை நடாத்தும் முஅல்லிம்களுக்கு ஜம்இய்யா 10 நாட்கொண்ட முஅல்லிம்களுக்கான பயிற்சி நெறியை வழங்கி அவர்களுக்கு வழிகாட்டுகின்றது. ஒவ்வொரு பாடத்திட்டத்திற்குமான கால அளவு மாதம், வாரம், நாள் என மிக தெளிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. தொழுகை, வுது ஆகியவை செயல்முறை பயிற்சியுடன் வழங்கப்படுகின்றன. பாடநூல்கள் சிறுவர்களது மனோநிலைக்கேற்ப நிறமூட்டப்பட்டு ஆங்காங்கே படங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு கூட்டாக கற்பிக்கப்படுகின்றது. 5 வருட இறுதியில் மற்ற மொழிகளை பேசுவது போன்று அரபு மொழியையும் பேச வேண்டும் என்பதற்காக அரபு சொற்களும் வாக்கியங்களும் தரப்பட்டுள்ளன. தவிர இந்த பாடத்திட்டம் 5 தலைப்புகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. அவையாவன: 1 குர்ஆன், 2 ஹதீஸ், 3 அகாயித் மசாயில், 4 தர்பியா, 5 மொழி அரபு ஆகிய ஐந்துமாகும். மஆரிஃபுல் வஹீயானது பாடத்திட்டமா, பாடப்புத்தகமா அல்லது ஆசிரியர் வழிகாட்டியா? அதனை 3 in 1 என்றே எண்ணத் தோன்றுகின்றது. எமது பேச்சு தொடரில் பாடத்திட்டம், பாடப்புத்தகம், ஆசிரியர் வழிகாட்டி, வருடாந்த வேலை திட்டம், பாட முன்னாயத்தம், முஅல்லிம்களின் தகைமை, முஅல்லிம்கள் பயிற்சி போன்ற விடயங்களில் நாம் முன்வைத்த வினாக்களுக்கு முஸ்லீம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களமும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவும் வெளியிட்ட பாடத்திட்டங்கள் ஏதோ ஒரு வகையில் பதிலளித்திருப்பதை வலையொளி நேயர்கள் விளங்கியிருப்பர் என்பது எனது துணிவு. அரபு மொழி பேச்சாற்றல் சம்பந்தமாக ஜம்இய்யா 2 கட்டங்களில் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் கடந்த 15 வருடங்களாக இவ்விலக்கு எட்டப்பட்டதற்கான எவ்வித சான்றும் தென்படவில்லை.
எவ்வாறாயினும் இரண்டு முறை திரும்ப கூறியிருப்பதனால் அரபு மொழியை பேச வைக்கும் ஜம்இய்யாவின் நன்னோக்கம் தெளிவாக தெரிய வந்துள்ளது. கண்ணியமிக்க உலமாக்களின் அமைப்பான ஜம்இய்யா தனது நூலில் வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கும் குறிக்கோளை எந்த வகையிலாவது அடைந்தாகும் என நாம் உறுதியாக நம்பலாம் என்பது எனது கருத்து. இதன் வழி மிக விரைவில் எமது சிறார்கள் அரபு மொழியில் பேசுவர் என்பதை எண்ணும்போது எமக்கெல்லாம் உள்ளம் குளிர்ச்சியடைகின்றது. மிக ஆரவாரமாக அறிமுகப்படுத்தப்பட்ட இப்பாடத்திட்டம் கைவிடப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளமை ஜம்இய்யாவின் பலத்த பலவீனமாகும். மக்தப் பாடத்திட்டம் மீண்டும் உயிர் பெற்றெழுமா என்ற வினாவுடன் நிறைவு செய்கின்றேன்.